திமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். சார், தமிழகத்திற்கு கல்வி நிதி ஒதுக்காததற்கு மத்திய அரசுக்கு ஓபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம்.
இதோடைய முதல் கட்ட பார்வை என்ன சார்? உங்களுடைய முதல் கட்ட பார்வை சார். தமிழகத்திற்கு கல்வி நிதி ஒதுக்காததற்கு மத்திய அரசுக்கு ஓபிஎஸ் கண்டனம் வெளியிட்டிருக்கார் சார். இதனுடைய உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன சார்?
அவருடைய பார்வையினால் அவர் ஒடுங்கி அடங்கி பாரதிய ஜனதா கட்சி சொல்லுவதை கேட்டுக்கொண்டு அதுவே பிரதானம் என்று இருந்தவர் இன்றைய தினம் இதை எதிர்பார்த்தோம். மத்திய அரசை கண்டித்து ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுப்பாரா இவர், இது நடக்குமா என்று எதிர்பார்த்தோம். ஆகவே இந்த கல்விக் கொள்கை திட்டத்திற்காக அவர் கொடுத்திருக்கின்ற குரல் அறிக்கை வரவேற்கத்தக்கது. இதுவே ஆரம்பமாக இருக்கட்டும். நான் அதுதான் சொன்னேங்க அவருக்கு. அங்கிருந்து அடிமை வாழ்வை விட்டு வெளியில வந்துட்டார்னா அவர் வந்து ஒரு ஒரு பெரிய தலைவரா மாறிடலாம். 24 மணி நேரத்தில் அரசியல் திரும்பிவிடும். ஆகவே பிஜேபியிலிருந்து விலகுகிறேன், நான் வந்து எல்லா இடத்துலையும் கேண்டிடேட்டை போடுறேன், வேட்பாளர்களை நிறுத்துகிறேன் என்று அவர் சொன்னால் அரசியல் திரும்பிவிடும். அவருக்கு எவ்வளவு புகழ் இருந்ததோ அது திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அந்த அடிமை வாழ்வை விட்டு வருவதற்கு அச்சாரமாக இந்த கண்டன அறிக்கையை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே அவர் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி பிஜேபியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய தொண்டர்கள் ஆசை, எனது ஆசையும் அதுதான். ஆகவே இன்றைய தினம் அந்த அறிக்கை வரவேற்கக்கூடிய அறிக்கையாக பார்க்கிறேன்.
சார், பாஜக விட்டு விலகுவதற்காக இந்த கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. புதிய கூட்டணியை அவர் நோக்கி போவதற்கான இது ஒரு அச்சாரமாக பார்க்கப்படுமா சார்?
முதலில் வெளியிலே வர வேண்டும். 234 தொகுதிகளிலும் அவர் வைத்திருக்கின்ற 85 மாவட்ட கழக செயலாளர்களை முன்னிறுத்தி அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துகிறேன் என்ற அறிவிப்பும் வர வேண்டும். ஆகவே மாநாடு என்ற பெயரிலே ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடாது. ஏற்கனவே கோயம்புத்தூரில் மாநாடு என்று ஏமாற்றியிருக்கிறார், அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஆகவே மதுரையிலே மாநாடு நடக்கப் போவதில்லை, எனக்கு தெரியும். ஆகவே நாளையிலிருந்து, நாளை மறுதினத்திலிருந்து அவர் அரசியல் சுற்றுப்பயணம் அது இதை மேற்கொள்ள வேண்டும். அதை விட்டு நாள் குறிப்பது என்பதெல்லாம் நடக்காத ஒன்று என்பதை மிக தெளிவாக நான் சொல்லுகிறேன். அப்புறமே நீங்க கூட்டணிங்கிறது நமக்கு ஒரு பேஸ் இருக்கு ஏடிஎம்கேல. அந்த ரெட்டை சின்னம் முடிவாகவில்லை, இன்னும் பொதுச் செயலாளர் நிர்ணயமாகவில்லை, அவரே சொல்லுகிறார் பழனிசாமியை. ஆகவே இவரும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டார்னா அது டிஸ்பியூட்ல போய் முடிஞ்சு முடக்கப்படுகின்ற சூழ்நிலை கூட வரும். அப்பொழுது களத்திலே பழனிசாமியை நாம் சந்திப்போம், அவரா நாமா என்பதை. ஆகவே துணிச்சலோடு வர வேண்டும். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு என்றார் தலைவர். அந்த வழியைத்தான் அவரிடத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இணைப்புல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.